ஆண்களுக்கு வந்து ஆண் உறுப்பு வந்து பெருசா இருக்குது.
பெருசாக இருக்குது. கையை பாருங்க,
அதை பார்த்து பெண்கள் வந்து பயப்படுவாங்களா?
யாருக்கு பெருசாக இருக்குது இப்பெல்லாம்?
ஆண்களுக்கு தான் சொல்றேன் சார்.
இப்பெல்லாம் நிறைய ஆண்களுக்கு பெருசாகவே இல்லையே. பெருசாகிற ஆண்களை பற்றி கேட்குறீங்க.
ஆமா, எல் எல்லாருமே டியூப்லைட்டா இருந்துருவாங்களா?
அதானே. முத முதல்ல உடலுறவு கொள்ளும் போது லைட்டை போட்டு பண்ணுறவங்களும் இருக்காங்க, லைட்டை ஆஃப் பண்ணிட்டு பண்ணுறவங்களும் இருக்காங்க. வலிக்குமா வலிக்காதான்றது மெயின். கண்டிப்பாக வலிக்கும். முதல் முதல் உறவு கொள்ளும் போது பெண்களுக்கு இது உறுப்பு ஸ்ட்ராங்காக நிற்குது. நான் நல்லா இருக்கிறவங்கள பற்றி சொல்கிறோம், நல்லா தடிசாக நல்லா பெருசாக நீண்டு இருக்குது. இது நமக்கு செக்ஸ் பண்ணும்போது நம்மளுக்கு வலிக்குமோ? சில பெண்கள் அவாய்ட் பண்ணுற பெண்களாகவும் இருக்காங்க.
இருக்கிறவங்களுக்கு சொல்லிட்டீங்க, இல்லாத எவ்வளோ பேர் கஷ்டப்படுறாங்க.
என்ன இல்லை,
ஸோ உறுப்பு வந்து ரொம்ப குட்டியா இருக்குது, சின்னதா இருக்குது, சுருங்கி போயிருக்குது, ஒரு இன்ச்சு இருக்குது. ஸோ அந்த மாரி இருக்கிறவங்களுக்கு ஏதாச்சும் நம்ம பண்ணலாம் இல்லையா?
அது ஃபோன் வரும், சார் என் உறுப்பு ரொம்ப பெருசாக இருக்குது, என் மனைவிட்ட நான் செக்ஸ் பண்ணும்போது வலிக்குதுன்றாங்க, அதுக்கு ஏதாவது ஜெல் போடலாமா, எண்ணெய் தடவலாமா, அப்படியா இப்படியான்னு கேட்குறதெல்லாம் நூற்றுல இருபத்தஞ்சு பேர் தான் பேசியிருக்காங்க, கேட்டிருக்கேன். ஆனால் நூற்றுல எழுபத்தஞ்சு பேர் பேசுறதை சொல்லட்டுமா? நிறைய ஆண்களுக்கு இந்த சின்ன உறுப்பு வந்து பெரிய பாதிப்பு உண்டாக்கிறது. மனைவிக்கு சந்தோஷம் இல்லை, இனப்பெருக்கத்துக்கு உறுப்பு வேணும். இந்த உறுப்பே உங்களுக்கு சிறிதாக இருந்தால் எப்படி கரு உண்டாகும்?
ஹாய், ஹலோ, வணக்கம். நான் உங்கள் சகானா. நேயர்களே, இன்னைக்கு வந்து ஆண்கள் பத்தி தான் நான் கேள்வி கேட்க போறேன். அது என்ன கேள்வி நான் சார்கிட்டே கேட்குறேன், அதை கேட்டு நீங்க தெரிஞ்சுக்கங்க. வாங்க போலாம். சார் வணக்கம்.
வணக்கம். வணக்கம் நேயர்களே. சொல்லுமா, நம்ம சிரிக்கிற
இல்ல சரி, ஓகே, கேக்குறேன்.
இல்லை? ஓகே, நான் கேட்குறேன், கேளுமா.
கூச்சமா இருக்கு சார்,
கூச்சமாக இருக்கு,
அதனால சிரிப்பு சிரிப்பா வருது.
சிரிப்பு சிரிப்பாகுது, கண்ணில் ஆனந்த கண்ணீரும் வருது.
ஆமா, சரி, ஓகே.
சொல்லுங்க.
இன்னைக்கு நான் என்ன கேள்வி கேட்க போறேன் அப்படின்னா, ஆண்களுக்கு வந்து ஆண் உறுப்பு வந்து பெருசா இருக்குது.
பெருசாக இருக்குது, கையை பாருங்க, பெருசாக இருக்குது, பெருசாக இருக்குது.
ஸோ அந்த உறுப்பு வந்து ரொம்ப பெருசா இருக்குது இல்லைங்களா? அதை பார்த்து பெண்கள் வந்து பயப்படுவாங்களா?
யாருக்கு பெருசாக இருக்குது இப்போலாம்?
ஆண்களுக்கு தான் சொல்றேன்.
அதாம்மா பெருசாக இருக்குது, ரைட்டு, ஓகே தான்.
ஆ சரி,
இப்போலாம் நிறைய ஆண்களுக்கு பெருசாகவே இல்லையே.
அது ஆமா, எல் அதாவது எல்லாருமே டியூப்லைட்டா இருந்துருவாங்களா?
பெருசாகிற ஆண்களை பற்றி கேட்குறீங்க. அதானே, எல்லாருமே டியூப்லைட்டாக இல்லை, எல்லாமே பவராக வெளிச்சமாக இருக்கிறாங்க.
ஆ, அதான் பவர் பவர்ஃபுல்லா இருக்கிறவங்க மட்டும் தான் அந்த கேள்வி நான் கேட்கிறேன் நான்.
ஆண் உறுப்பை பார்த்து பெண்கள் பயப்படுவாங்களா?
ஆமா,
பெண்களா மனைவியா?
பெண்கள் அ பெண்கள் எல்லாம் ஒண்ணுதான். ஸோ கேர்ள் ஃப்ரெண்டு, ஒய்ஃப் எல்லாம் ஒண்ணு தானே. பயப்படுவாங்களா? ஏன்னா வந்து உறுப்பு பெருசா இருக்குது, பட் அவங்க வந்து அதை பார்த்து வலிக்குமா அப்படின்றது ஏதாச்சும்.
என்ன வலிக்குமா? எங்கே வலிக்குமா? பார்த்தா வலிக்குமாவா? செஞ்சா வலிக்குமான்னு கேட்குறீங்க.
நீ கேட்குற கேள்வி கரெக்டாக கேளுமா. ஆண் உறுப்பை பார்த்தா பயமாக இருக்குதுன்னா ஏன் பயப்படுறாங்க?
செக்ஸ் வச்சுக்கும் போது பெண்களுக்கு உறுப்பு, பெண்களோட உறுப்பு வலிக்குமா அப்படின்ட்டு நான் கேள்வி கேட்க வரேன்.
அப்படி சொல்லு, அவங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லு. ஆ, அதாவது ஆண்களுடைய பெரிய உறுப்பு பெண்களுக்கு வந்து செக்ஸ் பண்ணும்போது வலிக்குமா, பெண்கள் பயப்படுவாங்களா?
ம். ஆமா.
இதான உன் கேள்வி.
ஆமா.
நேயர்களே, ஆணுடைய உறுப்பு மினிமம் அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது பத்து பதினொன்று பன்னெண்டு கூட இருக்குது. பெரிதான உறுப்பை ஒரு பெண், அதாவது ஒரு மனைவி பார்க்கும்போது ஐயோ வலிக்குமோ, செக்ஸ் பண்ணால் நம்மளுக்கு வந்து பெண் உறுப்பில் போகும்போது வலிக்குமோன்னு பயம் இருக்குமா, அந்த ஃபீலிங் இருக்குமா, பயத்தோடு இருப்பாங்களா அப்படின்னு தான் உன்னுடைய கேள்வி.
ஆ, ஆமா.
கரெக்டாம்மா? தானே? கண்டிப்பாக இருப்பாங்க. முத முதல்ல உடலுறவு கொள்ளும் போது நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், லைட்டை போட்டு பண்ணுறவங்களும் இருக்காங்க, லைட்டை ஆஃப் பண்ணிட்டு பண்ணுறவங்களும் இருக்காங்க. கூச்சமாகிற பெண்கள் லைட்டை ஆஃப் பண்ணிவிடுங்க. வலிக்குமா வலிக்காதான்றது மெயின். கண்டிப்பாக வலிக்கும். முதல் முதல் உடல் உடலுறவு கொள்ளும் போது பெண்களுக்கு அந்த வஜினா உள்ள பெரும்பாலும் அவங்களுக்கு கன்னித்திரை, கன்னித்திரைன்னு ஒன்று இருக்குல்ல, அது கிழியும், அப்போதும் வலிக்கும். முத முதல்ல உறுப்பு உள்ளே போகும்போது பெண்ணுடைய உறுப்பினுடைய பகுதி சிறியது. இப்போ குழந்தை பிறந்தவங்களுக்கு பெரியது, குழந்தை பிறக்காதவங்களுக்கு வாய் சிறியது. இந்த சிறிய வாய்ப்பகுதியில் நல்லா தடிமனாக நீண்டு நல்லா ஒரு எட்டு இன்ச்சு ஒம்பது இன்ச்சு உள்ளே போகுது அப்படின்னா கண்டிப்பாக வலிக்கும். அப்படி வலிக்கும் போது அந்த வலியிலையும் ஒரு சுகம் உண்டு. அதால் பெண்கள் அதை பெரிதாக எடுத்துக்க மாட்டாங்க. ஆனால் முத முதல்ல பண்ணுறவங்க இவர் உறுப்பு ஸ்ட்ராங்காக நிற்குது. நான் நல்லா இருக்கிறவங்கள பற்றி சொல்கிறோம், நல்லா ஸ்ட்ராங்காக நிற்குது, நல்லா தடிசாக இருக்குது, பெருசாக இருக்குது. ஆனால் பெண்களுக்கு வந்து கொஞ்சம் பயம் இருக்கும், ஃபீல் இருக்கும். என்னடா இவர் வந்து பார்க்குறதுக்கு நல்லா தடிசாக நல்லா பெருசாக நீண்டு இருக்குது, இவர் நம்மகிட்ட செக்ஸ் பண்ணும்போது நம்மளுக்கு வலிக்குமோ. சில பெண்கள் அவாய்ட் பண்ணுற பெண்களாகவும் இருக்காங்க. அவாய்ட் பண்ணிட்டு வராங்க நம்மக்கிட்ட. என்னன்னு வராங்க, சார் கல்யாணம் ஆச்சு, ஒரு வாரம் ஆகுது, பத்து நாள் ஆகுது, ரெண்டு பேரும் சந்தோஷமாக இருக்க முடியல, அந்த பொண்ணு பயப்படுது அப்படின்னு அவங்க பெற்றவங்க வந்து சொல்கிறாங்க நம்மகிட்ட. அதாவது பிள்ளைக்கு அட்வைஸ் பண்ணி அனுப்பியிருக்கோம். அப்படிலாம் இல்லைம்மா, கணவன் மனைவி இருக்க தான் செய்யும், அது வலிக்க தான் செய்யும், அது செய்ய செய்ய அந்த வலி சரியாக போய்டும் நான் சொல்லி அட்வைஸ் அனுப்பியிருக்கேன். அவங்களும் இப்போ சந்தோஷமாக இருக்காங்க. அதால் ஆண் உறுப்பை கண்டிப்பாக பெரிதாக இருந்தால் பெண் உறுப்புக்குள் செலுத்தும் போது கண்டிப்பாக வலி இருக்கும். ஆனால் அந்த வலியிலையும் ஒரு சுகம் இருக்கும், அந்த சுகத்திலையும் ஒரு இனப்பெருக்கம், ஒரு குழந்தை உண்டாகும். இதெல்லாம் நடக்கணும் அப்படின்னா வலிலாம் பெண்கள் பார்க்கக்கூடாது. அப்படி வலி இருக்குது அப்படின்னா பெண்களுக்கு ஏற்கனவே சொல்லியிருக்கேன், ஓரல் செக்ஸ் அதிகமாக பண்ணுங்கள். கணவன்மார்களே, உங்கள் மனைவி பயப்படுறாங்க, என் உறுப்பு பெருசாக இருக்குது, செக்ஸ் பண்ண ஒரு ஃபீல் வருது, அவங்க ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க, அவங்க வேணான்னு அவாய்ட் பண்ணுறாங்க அப்படின்னா அந்த ஃபீலிங் வராமல் இருக்கிறதுக்கு நீங்கள் ஓரல் செக்ஸ் அதிகமாக பண்ணுங்கள்.
கட்டிப்பிடிங்க, முத்தம் கொடுங்க, கிஸ் பண்ணுங்க, வாய்வியாக சுவைங்க. இதெல்லாம் பண்ணும்போது அவங்களுக்கு அந்த உணர்ச்சியை தூண்டும் போது அவங்களுக்கு அந்த வஜினா லைட்டாக லூசிங் ஆகும். இப்போ ஆண்களுக்கு எப்படி வந்து உணர்ச்சி வந்தவுடனே உறுப்பு நல்லா புடைக்குதோ அது மாதிரி பெண்களுக்கு உணர்ச்சி வந்தவுடனே அந்த வஜினா கொஞ்சம் லூசிங் கிடைக்கும். அவங்களுக்கு லூப்ரிகேஷன் சொல்லுவாங்க. அந்த திரவங்கள் சுரக்கும் போது அந்த லைட்டாக அந்த டைட்டாகிற உறுப்பு லூஸ் ஆகும். அதால் முதல்ல என்ன பண்ணணும், எடுத்த உடனே செக்ஸ் பண்ணக்கூடாது. எடுத்த உடனே ஆண் உறுப்பை பெண் உறுப்பில் செலுத்தக்கூடாது. ஓரல் செக்ஸு அஞ்சு நிமிஷம் இல்லை ஒரு பத்து நிமிஷம் இல்லை பதினஞ்சு நிமிஷம் கூட நல்லா அன்பாக பேசி வார்த்தைகளால் அதிகமாக கவர்ந்து வாய் வழியாக மார்பகத்தை சுவைக்கிறது, புரியுதுங்களா? ரெண்டாவது பெண் உறுப்பை சுவை, இது மாதிரிலாம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் பண்ணீங்கன்னா அந்த அம்மாவுக்கு வலி இருக்காது. இது வந்து பெருசாகிற உறுப்பு கண்டிப்பாக பெண்கள் பயப்படுவாங்க, பயம் இருக்க தான் செய்யும். ஆனால் எல்லாருக்கும் அப்படி இல்லையே.
இல்லாத ஆண்களுக்கு உறுப்பு பெருசா ஒண்ணு என்ன பண்ணணும்?
இப்போ சகானா வந்து ஃபஸ்ட்டு கேள்வி, பெருசாகிறவங்க பொண்ணை பார்த்தா பயப்படுவாங்க, என்ன பண்ணுறதுன்னு கேட்குது. ரெண்டாவது கேள்வி என்ன கேட்குது பாருங்க,
இருக்கிறவங்களுக்கு சொல்லிட்டீங்க, இல்லாத எவ்வளோ பேர் கஷ்டப்படுறாங்க.
என்ன இல்லை
ஸோ உறுப்பு வந்து ரொம்ப குட்டியா இருக்குது, சின்னதா இருக்குது, சுருங்கி போயிருக்குது, ஒரு இன்ச்சு இருக்குது. ஸோ அந்த மாரி இருக்கிறவங்களுக்கு ஏதாச்சும் நம்ம பண்ணலாம் இல்லையா?
அதுக்கு அவங்க செஞ்ச பாவம்.
சரி விடுங்க, தப்பு பண்ணிட்டாங்க, அதுக்காக என்ன பண்ண முடியும்?
நம்ம தான் சொல்லிட்டு இருப்போம், தப்பு பண்ண வேணாம் தப்பு வேணாம்னு.
நிறைய பேர் திருந்திட்டாங்க, நிறைய பேர் திருந்திட்டாங்க சார்.
திருந்தவே மாட்டேன்றாங்கம்மா. நிறைய பேர் திருந்திட்டாங்க, இன்னும் நிறைய பேர் திருந்தாதவங்க இருக்காங்கல்ல.
கண்டிப்பா இதுக்கப்புறம் திருந்துவாங்க, புது வருஷத்துல எல்லாமே திருந்துவாங்க.
நீ திருந்துவாங்கன்றதால நான் பதில் சொல்கிறேன்.
ம், கண்டிப்பா
திருந்திடுவாங்களா? புது வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் திருந்திடுவாங்க.
திருந்துவாங்க, நிச்சயமா.
யாருமே கையடிக்க மாட்டாங்க. கேரண்டி கொடுக்குறியா?
நம்ம போய் பார்க்க முடியும் நேயர்களே, இது நீங்க தான் கமெண்ட் பண்ணணும்.
இன்னும் பார்க்க முடியாதுன்ற நீ உன் உன் மக்களே மக்களே சொல்கிறல்ல, உன் மக்களுக்காக உறுதி கொடு.
இல்ல
என் மக்கள் பேர் கை பழக்கமே பண்ண மாட்டாங்க
நிச்சயமா சொல்றேன், நம்பிக்கை இருக்குது நேயர்களே, நீங்க பண்ண மாட்டீங்கன்னு. என் நம்பிக்கையை காப்பாத்துங்க. இதுக்கு வந்து பதில் வந்து சொல்யூஷன் அவர் சொல்லுவாரு.
சொல்யூஷன் சொல்கிறதுக்கு.
ஆனா இதுக்கு வந்து நீங்க பதில் வந்து நீங்க கமெண்ட் பண்ணாதான் எங்களுக்கு தெரியும். நீங்க சொல்லுங்க.
சரி, சகானா கேட்குற கேள்விக்கு நான் பதில் சொல்கிறேன்.
ம்.
ஆனால் கையடிக்க மாட்டேன்னு சொல்லி இந்த அம்மா எனக்கு உறுதி கொடுத்துக்குது, அதால் உங்களுக்கு அட்வைஸ் பண்ணுறேன். இப்போ உறுப்பு பற்றி பெருசாக பற்றி பேசணும். இந்த உறுப்பு பெருசாக பற்றி பேசுகிறது வந்து உண்மையாலுமே பெரிய விஷயம். நூற்றில் இருபத்தஞ்சி பர்சன்ட் தான் அந்த உறுப்பு நான் பெருசாக நான் என்கிட்ட வந்து சொல்லியிருக்காங்க. எப்படி சொல்லுவாங்கன்னா, ஃபோன் வரும், நான் அட்டன் பண்ணுவேன். சார் என் உறுப்பு ரொம்ப பெருசாக இருக்குது, எங்கள் மனைவிட்ட நான் செக்ஸ் பண்ணும்போது வலிக்குதுன்றாங்க, அதுக்கு ஏதாவது ஜெல் போடலாமா, எண்ணெய் தடவலாமா, அப்படியா இப்படியான்னு கேட்குறதெல்லாம் நூற்றில் இருபத்தஞ்சி பேர் தான் பேசியிருக்காங்க, கேட்டிருக்கேன். ஆனால் நூற்றில் எழுபத்தஞ்சி பேர் பேசுறதை சொல்லட்டுமா? சார் உறுப்பு சின்னதாக இருக்குது, எங்கள் மனைவியுடைய உறுப்புக்குள்ளேயே போகவே மாட்டேங்குது, நான் கிட்ட மூவ் பண்ணுறேன் அப்படியே சுருங்கிடுது, நான் கிட்ட வைக்கலான்னு போகிறேன் அப்படியே சுருங்கிடுது, நான் அதை அடித்து பிடிச்சி கையால் போட்டு கசக்கி ரொம்ப ஓரளவுக்கு கொஞ்சமாக பெருசாகி உள்ளே வைக்கிறேன், அது உள்ளே வச்சோடனே சுருங்கிட்டு மறுபடியும் வெளியே வந்துடுது. சார் இது ரொம்ப வேதனை சார் இதெல்லாம்.
முயற்சி ட்ரை பண்ணுறாரு, ஃபெயிலியர் ஆயிடுறாரு. ட்ரை பண்ணுறாரு, ஃபெயிலியர் ஆயிரு. ஃபெயிலியர் ஆனால் எவ்வளோ திரும்ப ஃபீலிங்காக இருக்கும். அது அந்த நடத்த அந்த நேரத்தில் நடக்கிற அந்த விஷயங்கள் மனதளவில் இவரையும் மன உளைச்சல் உருவாக்கிடும், அந்த மனைவிக்கும் மன உளைச்சல் உருவாகிடும். பெருசாக்கி உள்ள வைக்கலான்னு போகும்போது அது உள்ளே இசுக்குது, சுருங்கிடுது. எவ்வளோ வேதனை தருமா, அனுபவிக்கிறவங்க தான் அது கஷ்டம் தெரியும். அப்போ பெருசாகிறவங்க கொஞ்சம் பேர் தான் சொல்கிறாங்க, நான் மனைவிகிட்ட சேர்றேன், என் மனைவி வலிக்குதுன்னுது, நான் ஆயில தடவிக்கட்டுமா, நான் வந்து ஜெல்லு தடவிட்டுமான்னு கேட்குறாங்க. இது நியாயம். ஆனால் சின்னதாகிறவங்க எழுபத்தஞ்சி பர்சன்ட் பேர் என்ன சொல்கிறாங்க, நான் உள்ளே வைக்கிறேன், உள்ளே போகல, இது சின்னதாகுது, நான் யூரின் போகும்போது பார்த்தீங்கன்னா என் மேலேயே மூத்திரம் விட்டுக்கிறேன், என் மேலேயே யூரின் வீந்துருது, ரொம்ப சின்னதாகுது, பத்து வயசு பையனுக்கு இது மாதிரி இருக்குது அப்படின்னா இது வாழ்க்கையில் எவ்வளோ வேதனை உண்டாகும் தெரியுமா? அவங்களுக்கு தான் நான் ஏற்கனவே சொல்கிறேன், ஏன் சின்னதாச்சு? எல்லாருக்கும் சின்னதாகுமா? ப்ராமிஸாக சின்னதாக ஆகாது. கடவுளுடைய படைப்பில் நம்ம படைப்பு, ஆண்களுடைய படைப்பு அபூர்வம். அந்த உறுப்பில் வந்து எலும்பு கிடையாது, ஒன்லி நரம்பு தான். உறுப்பினுடைய புணர்ச்சி பாருங்கள், ரெண்டே ரெண்டு இன்ச்சு தான் இருக்கும். நல்லா பார்த்துங்க தல நேர்களே, இவ்வளோ பெருசு தான் இருக்கும். என் விரல பார்த்துங்க, இவ்வளோ பெருசு தான் இருக்கும். ஆனால் புணர்ச்சி ஆச்சுன்னா ஏழு எட்டு ஒம்பது இன்ச்சு வரும். கடவுள் கொடுத்த கிஃப்ட் அது. உண்மையாலுமே அபூர்வமான உறுப்பு நம்ம ஆண்களுடைய உறுப்பு. அப்படி இருக்கக்கூடிய உறுப்பை நீங்கள் என்ன பண்ணுறீங்க? கொடுமை பண்ணுறீங்க, கொலை பண்ணுறீங்க, அதை போட்டு அடிக்கிறீங்க, கசக்கிறீங்க, நசுக்கிறீங்க, போட்டு கவுந்து படித்து தரையில் போட்டு குத்துறீங்க. அந்த செ கவுந்து வச்சு பற்றி குத்திக்கிறாங்கம்மா.
தரையில போட்டு எப்படி சார் குத்துவாங்க? அவங்களே குத்திக்குவாங்களா?
ஏன் பாருமா, நீ நம்ம தலைக்கே குஞ்சு பாரு, ரொம்ப வெக்கப்படுறியோ? ஆ,
இல்ல கேக்குறேன்.
தரையில் தரையில் குத்திக்குவாங்க, தரையில் கவுந்து வச்சு பத்துக்கின்னு அதில் போட்டு விட்டு விட்டுன்னு விட்டுவாங்க.
ம்.
அதை எவ்வளோ பசங்க திரும்ப கெட்டு போய்க்கிறானுங்க.
ம்.
அதெல்லாம் காதில் கேட்கும்போது காது புளிச்சு போகுது எனக்கு.
சரி, அவங்களுக்கு வலிக்காதா அது?
வலிக்க தான் செய்யும். நான் தான் சொன்னேன், வலியிலே ஒரு சுகம் உண்டு. கையால் பண்ணுறாங்களே, வலிக்காத அவனுக்கு? இப்போ ரெண்டு கையும் உடச்சி பாரு, உடசு கொஞ்சம் உடச்சினே இரு, என்ன ஆகும்?
சூ சூடாகுது.
சூடாகுது இல்லை, விட்டுரு போதும், அதுக்கு ரொம்ப உடச்சினே இருக்காத.
ஆ.
சூடாகுதா?
ஆ.
இப்போ இந்த கையில் போட்டு இப்படி நல்லா இப்படி தேய்ச்சி தேய்ச்சி பண்ணுறாங்களே, ஏமா சிரிக்கிற? உண்மைதாம்மா சொல்கிறேன். இந்த ஸ்கின்னையும் இந்த கையும் தேய்க்கும் போது நான் சூடாகும்.
ம்.
அப்போ இதில் எலும்பே கிடையாது. நான் என்ன சொன்னேன், ஏற்கனவே சொன்னேன். இப்போ நம்மளுக்குலாம் பார்த்தீங்கன்னா விரல்ல எலும்பு இருக்குது, அந்த உறுப்பில் எலும்பே இருக்காது.
ம்.
சின்னதாவது பெருசாகுது. எலும்பு இருந்தால் சின்ன பெருசாக ஆக முடியுமா? எலும்பு சின்னதாக பெருசாகுமா? ஆகாது. நரம்பு தான், உறுப்பு நரம்பு.
ம்.
இப்போ இதை போட்டு நீ கசக்கு கசக்குன்னு கசக்கும் போது என்ன ஆகுது? அதில் ஓடக்கூடிய ரத்த ஓ நரம்புகள் எல்லாம் நான் சூட்டில் சுருங்கிடும். உறுப்பை கசக்கக்கூடாது, நசுக்கக்கூடாது. ஒரு உதாரணம் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். ஒரு செடி வளர்க்குறோம், செடி மாதிரி செடி வளர விடணும். அதை போட்டு கிள்ளிக்கணும் நசிக்கணும் தான் அந்த செடி வளருமா? அது மாதிரி தான் ஆண் உறுப்பு. பெருசாகிற உறுப்பில் எவ்வளோ ஜாலியாக இருக்கிறாங்க தெரியுமா? சந்தோஷமாக இருக்கிறாங்க தெரியுமா? அவங்களாம் கொடுத்து வச்சவங்க. சிறுசாகிறவங்களாம் வேதனைப்படுறீங்க, ரொம்ப வருத்தப்படுறீங்க. எனக்கே வேதனையாகுது. ஏன் வேதனையாகுதுன்னா, நிறைய ஆண்களுக்கு இந்த சின்ன உறுப்பு வந்து பெரிய பாதிப்பு உண்டாக்கியிருக்கு. மனைவிக்கு சந்தோஷம் இல்லை, குழந்தை பிறக்கிறதுக்கு என்ன வேணும்?
இனப்பெருக்கத்துக்கு உறுப்பு வேணும். இந்த உறுப்பு தான் பெண் உறுப்புக்குள்ளே அந்த விந்தை இன்செர்ட் பண்ணுது, உள்ளே விந்து தள்ளுது. அது தள்ளினாதான் அந்த பெண்ணுக்கு கருமுட்டையில் போய் கரு விந்து உண்டா, கரு வந்து விந்து வந்து ஒன்றா சேரும். இந்த உறுப்பே உங்களுக்கு சிறிதாக இருந்தால் எப்படி கரு உண்டாகும்? அப்போ இனப்பெருக்கத்துக்கு எது முக்கியம்? ஆண் உறுப்பு முக்கியம். உறுப்பு பெருசாக இருக்கணும். ஏன்னா பெண்களுக்கு பெண் உறுப்பில் மேலோட்டமாக கர்ப்பப்பை வாய் கிடையாது, உள்ளோட்டமாக இருக்குது. அப்போ உள்ளே போய் விந்து விழுந்தாதான் அது கருமுட்டைக்கு அந்த விந்துகள் போகும். மேலோட்டமாக விந்தால் எல்லா விந்தும் படுக்கையிலே ரிட்டர்ன் தான் வரும், படுக்கையிலே நனைஞ்சு போயிடும் பெண்களுக்கு. பெரும்பாலும் பெண்களுக்கு வந்து நல்லா நீங்கள் கண்டுபிடிக்கலாம், ஆண் உறுப்பு உங்களுக்கு பெருசாக இருக்குதா சிறுசாக இருக்குதா நீங்கள் கண்டுபிடிக்கலாம். எப்படி கண்டுபிடிக்கலாம்? அதுக்கு ஒரு டிப்ஸ் சொல்கிறேன், புரியுதா? இப்போ நீங்கள் மனைவியும் நீங்கள் கணவனும் ஒன்றா சேர்றீங்க, சேர்ந்து நீங்கள் விந்தை விட்டுறீங்க. நல்லா ஒரு நிமிஷம் பண்ணுறீங்களோ இல்லை கால் மணி நேரம் பண்ணுறீங்களோ பத்து நிமிஷம் பண்ணுறீங்களோ அதை பற்றி நம்மளுக்கு கவலை இல்லை. ஆனால் அந்த உறுப்பு உள்ளே போயிட்டு உங்கள் விந்து விட்டுட்டு நீங்கள் ஏஞ்சிருக்கும் போது விந்து உடனே ரிட்டர்ன் வரலை. நல்லா ஞாபகம் வச்சுங்க. ஆழமான பகுதியில் போய் விந்து விழுந்த உடனே உடனே செவுத்துல பந்து அடிக்கிற பாருங்க, பந்து அடிச்சா பந்து என்ன ஆகும்? உடனே நம்ம கைக்கு ஓடி வந்துடும். அடிச்ச உடனே டக்குன்னு ஓடி வந்துடும் ரிட்டன். அது மாதிரி விந்து நீ ஏஞ்சிருக்கும் போதே டக்குன்னு வந்துச்சுன்னா அப்போ உங்கள் உறுப்பு சின்னதாக இருக்குன்னு அர்த்தம். இதே கொஞ்சம் லேட்டாக, ஆனால் விந்து வரும், எல்லா பெண்ணுக்குமே ரிட்டர்ன் வரதான் செய்யும், அது இயற்கை. உடனே வரக்கூடாது, எடுத்த உடனே அது விந்து வருது பாரு, அப்போ மேலோட்டமாக விந்து விட்டுட்டீங்க, அதால் டக்குன்னு அது வந்துடுது. அதே ஆழமான பகுதியில் போய் நீங்கள் உறுப்பு பெருசாக்கி ஆழமான பகுதியில் விந்து விட்டால் கொஞ்சம் லேட்டாக வரும். அப்போ லேட்டாக வருது அப்படின்னா உங்கள் உறுப்பு வலிமையாக இருக்குன்னு அர்த்தம். நீங்கள் எடுத்த உடனே வந்துடுது பாருங்க, அப்போ மேலோட்டமாக விட்டுருப்பீங்க, மேலே விந்துருக்கும், அது கீழே தான் வரும். அப்போ உறுப்பு சைஸு சின்னது. இது ஒரு உதாரணம். அடுத்து மனைவி கிட்ட நீங்கள் செக்ஸ் பண்ணுறீங்க இல்லையா, சில பெண்கள் உச்சக்கட்டம் அடைவாங்க. உச்சன்றது உங்களுக்கு தெரியும். உச்சன்னா ரொம்ப நேரம் செஞ்சு அவங்களே எனக்கு முடியல போத விட்டுருங்க, பிடிச்சி புரளுவாங்க, கட்டி பிடிப்பாங்க, முத்தம் கொடுப்பாங்க. ரொம்ப ஆர்வமாக உச்சக்கட்டம் அடையும் போது அவங்களுக்கு ஒரு எமோஷன் கிடைக்கும். அது முடிஞ்சிச்சுன்னா அவங்க திருப்தி ஆனாங்கன்னு அர்த்தம். அப்படி திருப்தி ஆகிட்டாங்கன்னா மறுபடியும் வந்து நீங்கள் ஒரு நாளோ ரெண்டு நாளோ மூணு நாளோ சென்று கூப்பிட்டாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் சில ஆண்கள் நீங்கள் உடனே விந்து விட்டுறீங்க பாருங்கள், அவங்களுக்கு வெறுப்பு உண்டாகிற மாதிரி பெண்களுக்கு ஒரு வெறுப்பு உண்டாயிடும். அதுக்கு அந்த உறுப்பு ஒரு காரணம். சீக்கிரமாக விந்து வந்து உறுப்பு சின்னதாக தான் சீக்கிரம் வந்துடும். அதால் இந்த ஆண் உறுப்பு சிறிதாக இருந்தால் இவ்வளோ வேதனை உண்டாகும். விந்து உடனே வந்துச்சுனாலும் விந்து மேலோட்டமாக வந்தாலும் உறுப்பு சின்னதாக இருக்குது, உறுப்பு வலிமையாக இல்லை அப்படின்னு அர்த்தம். அதனால் சொல்லிட்டே போகலாம், நிறையா அதான் சொல்லி நிற்கிறோம். அந்த உறுப்பு வலிமையாக இருக்கணும் அப்படின்னா எங்கள் பேச்சை கேட்கணும். என் பேச்சு சகான பேச்சு என்ன கேட்கணும்? பல முறை சொல்லிட்டேன், நூறு முறை சொல்கிறேன், மறுபடியும் மறுபடியும் சொல்லிடுறேன். சுய இன்பத்துக்கு அடிமை ஆகாதீங்க. நண்பர் கற்றுக் கொடுப்பான், மச்சான் நான் நல்லா கையடிக்கிறேன், நல்லா சுகம் மச்சான்னுவான். வாடா வீணா போனவனேன்னு சொல்லிட்டு ஓடி வந்துடணும். அங்கே நிற்கவே கூடாது, அவங்க கூட ஃப்ரெண்ட்ஷிப்பே வச்சுக்கூடாது.
இது கூட சொல்லி கொடுப்பாங்க சார்.
அதான் பின்ன அப்படி தானாக கற்றுக்குவாங்களா?
ம்.
ஒரு கெட்ட பழக்கன்றது இன்னொருத்தர் மூலியமாக வர்றது தான். இப்போ ஆல்கஹால் யூஸ் பண்ணுறாங்கல்ல, தானாக போய் யூஸ் பண்ண மாட்டாங்க. ஏதாவது பார்ட்டி மீட்டிங் இப்படி போய் உட்காரும்போது சிவனேன்னு இவர் உட்காந்துக்கும் போது மச்சான் நீ குடி அப்படின்னு சொல்லி கொடுக்குறாங்க பாரு. அப்போ யார் கற்றுக் கொடுக்குறது?
நீங்க.
நான் இல்லைம்மா, கூட இருக்கிறவன். நான் ஏன் கற்றுக் கொடுக்குறேன்? நான் தான் வேணாம் வேணாம்னு சொல்லிக்கிறேன். கூட இருக்கிறவன் குடிக்காரவன் குடிக்க வைக்கிறான், அதுக்கு அடிமையாயிடுறாங்களா?
எக்ஸாம்பிள் சொன்னேன் சார்.
அது மாதிரி தான் அந்த கைப்பழக்கத்துக்கும் காலேஜ் பருவத்தில், பள்ளி பருவத்தில் இது மாதிரி பசங்களுக்குள்ளே ஷேர் பண்ணி பேசிக்கிறது தான்.
எல்லாம் சின்ன சின்ன பசங்க கூட வந்து இந்த சரக்கு அடிக்கிறாங்க சார்.
சரக்கு அடிக்கிறாங்களம்மா, கையடிக்கிறாங்க, சரக்கு அடிக்கிறாங்க, கையடிக்கிறாங்க.
சரக்கு அடிக்கிறாங்க, தம் அடிக்கிறாங்க, எல்லாம் ஸ்கூல் பிள்ளைங்க.
அதால் இளைஞர்களே, நான் மீண்டும் மீண்டும் சொல்லிக்கிறேன், உறுப்பு சின்னதாக இருக்குது, எங்கள் மனைவிட்ட என்னால் என்ஜாய் பண்ண முடியல, எனக்கு உறுப்பு வந்து, நான் உதாரணம் சொன்ன பாருங்கள், விந்து இமிடியட்லி அவுட் ஆகுறது, உறுப்பு வந்து பார்த்தீங்கன்னா விந்து பெண்களுக்கு உள்ளே போகாமல் உடனே ரிலீஸ் ஆகும் பாருங்கள். அது மாதிரி என்ன உறுப்பு ரொம்ப சின்னதாக இருக்கணும்னு அர்த்தம். அதால் அந்த உறுப்பு வந்து சின்னதாக இருக்கிறத பெருசாக ஆக்கலாம். சின்னதாக தான் இருந்தது, ஆனால் பெருசாச்சு இல்லையா? அதால் பெருசாக ஆக்கலாம். பிறக்கும் போது எவ்வளோ வயசு இருந்தது? பிறந்த குழந்தைக்கு ஒரு இன்ச்சு ஒன்றரை இன்ச்சு இருக்குது. அப்புறம் அஞ்சு வயசு, ஆறு வயசு, பத்து வயசு, பாஞ்சு வயசு, இருபது வயசுன்னு போகும்போது எல்லாம் தடிசாகுது. அப்போ வளர்கிற தன்மை தானே அந்த உறுப்புக்கு இருக்குது. கடவுள் கொடுத்த படைப்பில் ஆண் உறுப்பு வளரும், குறிப்பிட்ட வயசு வரைக்கும் தான் வளரும். அந்த குறிப்பிட்ட வயசுக்கு மேலே வளராது. அந்த குறிப்பிட்ட வயசை நம்ம பயன்படுத்திக்கணும். சிறிதாச்சு, கையடித்தேன், சுருங்கி போச்சுனாலும் அதுக்கு மறுபடியும் டாக்டர் ஆலோசனை பண்ணி சிகிச்சை எடுத்துக்கொண்டால், தப்பை திருத்திட்டீங்கன்னா திருத்திக்கினா இனிமேல் கைப்பழக்கம் பண்ண மாட்டேன் அப்படின்னா மறுபடியும் இந்த உறுப்பை பெருசாக்கலாம். இருந்த சைஸு கூட பெருசாக்கலாம். அதுக்கு நான் ஆயில் வச்சுருக்கேன். நீண்ட நேரம் தாம்பத்தில் ஈடுபடுறதுக்கு கேப்சூல் வச்சுருக்கேன். ஏற்கனவே சொல்லியிருக்கேன், ஒரே ஒரு கேப்சூல் போட்டால் போதும், நீங்கள் சந்தோஷமாக இருக்கலாம், உங்கள் மனைவியை திருப்திப்படுத்தலாம், உங்களுக்கு குழந்தை பிறக்கலைனாலும் குழந்தை பிறக்கும், முழு வலிமையோடு இருக்கலாம். அந்த கேப்சூல் யூஸ் பண்ணுங்கள். அது கூட கல்பம் தரோம், காய கல்பம், அதையும் சாப்பிடுங்க, பர்மனெண்ட்டாக சரியாயிடும். ட்ரீட்மெண்ட் எடுத்து தான் சந்தோஷமாக இருக்கணுன்ற அவசியம் இல்லை. ட்ரீட்மெண்ட் எடுத்திங்கன்னா பர்மனன்ட் சொல்யூஷனுக்கே நம்மகிட்ட மருந்து இருக்குது. பெரிய உறுப்புக்காரன் சந்தோஷமாக இருக்கிறான், சிறிய உறுப்புலாம் வேதனை அடைகிறான். பெரிய உறுப்புக்காரன் மாதிரி நீங்கள் ஆகணும் அப்படின்னா எங்கள் பேச்சை கேளுங்க. இந்த சேனலில் நாங்கள் சொல்கிறது அதுதான். கைப்பழக்கம் பண்ணாதீங்க, குடிக்காதீங்க, தப்பு பண்ணாதீங்க, தவறான முறையில் பெண்கள்கிட்ட போகாதீங்க, மனைவி மட்டும் நேசிங்க, கண்ட இடத்துல வாயை வைக்காதீங்க, நோய் தொத்திக்காதீங்க. இதெல்லாம் எங்களுடைய அட்வைஸுன்னு சொல்கிறோம். அதால் தயவுசெய்து நேயர்கள் கேட்பீங்கன்னு நினைக்கிறேன். அடுத்த ப்ரோக்ராமில் அடுத்த ப்ரோக்ராமில் முக்கியமான ஒரு டிப்ஸு சொல்ல போகிறேன்.
கண்டிப்பா கேட்பாங்க. ம்.
அந்த டிப்ஸு உங்களுக்கு, உங்கள் ஃபேமிலிக்கும் உங்கள் குடும்பத்துக்கும் ஒரு பெரிய சந்தோஷத்தை உருவாக்கக்கூடிய ஒரு நிகழ்ச்சி அடுத்த ப்ரோக்ராமில் நான் பேச போகிறேன். உடனே இந்த சேனலை நீங்கள் பெல் பட்டன் ஏற்றுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னுடைய செல் நம்பருக்கு கால் பண்ணி டவுட் கேட்கலாம். மருந்து வேணாலும் நான் மருந்து தரேன். கமெண்ட் வேணாலும் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? நன்றி, வணக்கம்.
ஓகே, என்ன நேயர்களே, நம்ம ஐயா சொன்னது கேட்டிங்களா? அவர் சொன்ன மாதிரி ஃபாலோ பண்ணுங்க. நிச்சயமா சொல்கிறேன், அடுத்த ப்ரோக்ராமில் சார் வந்து ஒரு நல்ல டிப்ஸ் சொல்கிறேன்னு சொல்லியிருக்காரு. அது உங்களுக்கு வேணும் அப்படின்னாக்கா நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் தான் உங்களுக்கு வரும். பெல் வந்து கிளிக் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, மீண்டும் அடுத்த இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.